ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, வேண்டுதல் ஒன்று இப்பொழுது நிறைவேறிவிட்டது. இந்த வராகியானவளை நிஜம் என்று நீ நம்பினால் மட்டும்தான் உன்னால் இந்த வாக்கினை கேட்க முடியும். இந்த varahi உனக்கென்று உன் வாழ்க்கையை தரும் பொழுது அதனை நீ பெறாமல் சென்று விடாதே. என் குழந்தையே, நீ பல நாட்களாக என் முன்னால் தவம் இருந்து கொண்டிருக்கின்றாய். அம்மா, எனக்கு இந்த ஒரு வேண்டுதலையாவது நீ நிறைவேற்றி கொடுத்து விடு. நான் உன்னிடத்தில் வேறு எதையும் கேட்கவில்லையே என்று என் குழந்தை நீ கண்கள் கலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கண்ணீரை நான் காணவில்லை என்று நினைத்து விடாதே. அத்தனை சாதாரணமானவள் கிடையாது அல்லவா என் குழந்தை. நீ கண் கலங்கும் பொழுது அதை ஒரு பொழுதும் நான் வேடிக்கை பார்த்தது கிடையாது. மாறாக உடனே அதற்கான தீர்வினையும் நான் கொண்டு வந்து கொடுத்ததும் கிடையாது. இரண்டிற்குமே ஒரு காரணம் இருக்கின்றது. நான் உனக்கு அந்த தீர்வினை கொடுக்கவில்லை என்றால் என் குழந்தை நீ உடனே தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? தெய்வம் இல்லை என்று நினைப்பது கிடையாது. தெய்வம் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் தாமதிக்கின்றார்கள். அந்த தாமதத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் நம் வாழ்க்கையில் கெடுத்துவிடக் கூடாது என்று என் குழந்தை நீ சிந்திக்க வேண்டும். ஒரு நாள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ கேட்டது எல்லாம் கிடைக்கும் பொழுது இந்த varahi எதற்காக இத்தனை கால தாமதத்தை எடுத்துக்கொண்டேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். நீ மனமுருகி என் முன்னால் நிற்கும் பொழுது நானும் கண் கலங்கித்தான் நின்றேன். ஏனென்றால் என் குழந்தை என்னிடம் கேட்கின்ற இந்த விஷயம் உன்னிடத்தில் இல்லை என்பதற்காக. உன்னை பார்த்து வசைப்பாடியவர்கள் ஏராளம். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் இது கிடைக்கவில்லை என்பதற்காக நீ எந்த அளவிற்கு மனம் வேதனைப்பட்டால் என்பதனை நான் நன்கு அறிவேன். சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து பேசிய வார்த்தைகளுக்கு என் குழந்தை பதில் சொல்ல தெரியாமல் நீ தவித்து நின்றதையும் நான் அறிவேன். ஆனால் அந்த நேரத்தில் உனக்கு எதையும் செய்யாமல் நான் காத்து நின்று கொண்டிருந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லோரும் எப்படிப்பட்டவர்கள், என்ன காரணத்திற்காக உன்னோடு பழகுகின்றார்கள், உன்னோடு சூழ்நிலையை அவர்கள் எப்படி புரிந்து கொள்கின்றார்கள், உனக்காக அவர்கள் என்ன செய்வார்கள், நீ கஷ்டப்படும் பொழுது உனக்கு உறுதுணையாக இருப்பார்களா அல்லது உன்னை ஒதுக்கி வைத்து வேடிக்கை பார்ப்பார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
இதற்கான கால நேரம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்து விட்டது. இப்பொழுது எல்லோரை பற்றியும் நீ சரியாக புரிந்து கொண்டாய். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பற்றியும் நீ தெரிந்து கொண்டாய். அப்படியானால் இனிமேல் நடக்க இருப்பது என்னவென்று உன் varahi நான் உனக்கு சொல்கின்றேன். இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதை உன் அம்மா நான் உனக்கு சொல்கின்றேன். எந்த ஒரு விஷயத்தை காரணம் காட்டி எல்லோரும் உன்னை ஒதுக்கி வைத்தார்களோ, எந்த ஒரு விஷயத்தை முதன்மையாக எடுத்துக்கொண்டு உனக்கு எதுவும் தராமல் எல்லோரும் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்தார்களோ, இன்று அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக நான் மாற்றிக் கொடுக்கின்றேன். நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயத்தை நான் உனக்கு நிச்சயமாக தருகின்றேன். உன்னுடைய மன வேதனைகள் எல்லாவற்றையும் நான் போக்கி தருகின்றேன். உனக்குள் இருக்கின்ற தேவையில்லாத கஷ்டங்களை எல்லாம் நான் போக்கி தருகின்றேன். ஆனால் என் குழந்தையே, நீ ஒவ்வொரு முறை என் முன்னால் வந்து நிற்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய கண்களிலிருந்து வந்த கண்ணீரை விட உன்னுடைய மனதிலிருந்து வந்த அந்த வைராகியத்தை தான் நான் கண்டேன். அம்மா, எப்படியும் நீ தந்து விடுவாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. நான் நிச்சயமாக உன்னை புரிந்து கொள்வேன் என்று என் குழந்தை என்னை பார்த்து சொன்ன அந்த வார்த்தை எனக்கு நினைவிருக்கிறது. பல விஷயங்களில் நீ கண்ணீர் சிந்த முயற்சி செய்தாலும் என் குழந்தை, இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற அந்த நம்பிக்கை, இந்த வாழ்க்கையை பற்றி உணர்கின்ற அந்த நல்ல சிந்தனைகள், இவை எல்லாமே ஒரு நாள் நீ வேண்டியதை உன் கைகளில் கொடுத்துவிடும் என்று நீ எண்ணினாய் அல்லவா? அந்த எண்ணத்தை உனக்கு நான் உண்மையாக்கி தருகின்றேன். என் குழந்தை, நீ மடியேந்தி கேட்டது எதுவென்று உனக்கு தெரியும். உன் அம்மா எனக்கும் தெரியும். நான் யாரிடத்திலும் அதை சொல்ல விரும்பவில்லை. இப்பொழுது இதை யாருக்கு தேவையோ அவர்கள் மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. உன்னை பார்த்து யாரும் ஏளனமாக சிரித்துவிடக்கூடாது. உன்னுடைய வேதனைகள் இன்னொருவருக்கு சந்தோஷமாக மாறிவிடக்கூடாது. மாறாக நீ நினைப்பது எல்லாமே உன் கைகளில் கிடைப்பது நிச்சயமாக உறுதியாக நீ மட்டுமே புரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் அம்மா இத்தனையும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இனியும் இதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டியது உனக்கு கிடைக்கும். அதை இந்த varahi உனக்கு தருவாள் என்பதை மட்டும் நீ முழுமையாக நம்பினால் போதும். மனதிற்குள் தீராத ஏக்கம் இருப்பதை நான் அறிவேன். எந்த சூழ்நிலையாயினும் இந்த வாழ்க்கையின் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. யாரேனும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையும் கொடுப்பார்களோ என்று ஒரு நாளும் ஏங்காதே. உன்னுடைய இயக்கத்திற்கான பதில் இந்த உன் வராகியானவள் இந்த வராகியானவளிடம் மட்டும்தான் இருக்கின்றது. நான் என் குழந்தையை ஒரு நாளும் சோதனைக்கு ஆளாக்கி விட மாட்டேன். என் குழந்தைக்கு நான் கஷ்டத்தை கொடுத்து விட மாட்டேன், கொடுத்து விடவும் மாட்டேன். எப்படியும் ஏதேனும் ஒரு சூழ்நிலை உன்னை நான் அதிலிருந்து மீட்டெடுத்து விடுவேன். அனுபவிப்பதை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று இருக்கும்பொழுது அதனை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் நீ எல்லாவற்றிலும் கை தேர்ந்த பிள்ளையாக விடுவாய் அல்லவா? அதை யாராலும் இந்த வாழ்க்கையில் உன்னை அத்தனை சுலபமாக அசைத்து விட முடியாது. உன்னுடைய மனதை காயப்படுத்தி விட முடியாது. அதனால்தான் வேதனையின் உச்சத்தை அனுபவித்து விட்ட பிறகு வாழ்க்கையின் சந்தோஷத்தை தேடிச் செல்கின்றாய். அந்த சந்தோஷத்தை நோக்கி உன்னை அழைத்து கொண்டு உன் varahi நானும் சென்று கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றென்றைக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலைத்திருப்பது அந்த நிலையான சந்தோஷம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கவலைகள் எல்லாம் தற்காலிகமானது. எல்லா கவலைகளும் உன்னை விட்டு தீர்ந்து செல்லக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை. ஆனால் உனக்கான சந்தோஷமானது மிகவும் அருகாமையில் நின்று கொண்டிருக்கின்றது. அதை மனதார ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே என் குழந்தை நீ தயாராக இருந்துவிட்டால் போதும். இந்த வராகியினுடைய அன்பினை நீ முழுமையாக பெறுவதற்கு தகுதியுடைய குழந்தை நான் எப்பொழுதும் உன்னுடைய அன்பை அதிகமாக நேசிக்கின்றேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்து கேட்ட பிறகு அந்த விஷயத்தை உனக்கு நான் தராமல் விட்டுவிட மாட்டேன். எப்படியும் நான் உன்னை இந்த சூழ்நிலையில் இருந்து மீட்டு கொண்டு வந்து விடுவேன். வாழ்க்கை உனக்கு கொடுத்த பரிசு இந்த varahi முதல் இல்லாத நீ மறந்து விடாதே. அம்மாவின் அன்பினை தினம் தினம் பெறுகின்ற பாக்கியத்தை நீ பெற்றிருக்கின்றாய். மற்றவை எல்லாம் வாழ்க்கையில் அத்தனை பெரிய விஷயம் அல்ல என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாமே உனக்கு நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். நான் அன்போடு அதனை உன் கைகளில் வந்து வழங்கி விடுவேன். உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் நிச்சயமாக ஒரு தீர்வு ஒரு நாள் கிடைத்தே தீரும் என்றும் உன்னுடைய, அதாவது என்னுடைய அன்பில் நீ நல்ல பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருப்பாய். யாருக்காகவும் உன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து விடாதே. யாருக்காகவும் உன்னுடைய சந்தோஷத்தை நீ பலிகாடாக மாற்றி விடாதே. உனக்கானது நீ நிம்மதியாக அனுபவித்தால் போதும். இனி என்றுமே உன்னுடைய சந்தோஷத்திற்கு இந்த varahi நான் பொறுப்பு எடுத்துக்கொள்கின்றேன். மன நிறைவோடு இரு. மன நிம்மதியோடு எல்லாம் உன் வசமாக எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னோடு இருப்பேன் என்ற வாக்குறுதியை இப்பொழுது உனக்கு கொடுக்கின்றேன். என் குழந்தையே, இந்த varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் சற்று பொறுமையாக காத்திரு. உனக்கானது உன்னை வந்து சேரும், உன்னை விட்டு எங்கும் செல்லாது. ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.